ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரத்துல நாம் தியானித்து வருகிறோம். அவர் நம்மை நடத்துகிற கர்த்தர். இந்த நாளிலே அவர் நம்மை எந்த பாதையிலே நடத்துகிறார் என்றால் சத்தியத்திலே நடத்துகிற தேவன். சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். அவர் நம்மை சத்தியத்திலே நடத்துகிற தேவன். சத்தியம் என்றால் ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று, சத்தியம் என்பது உண்மை. இன்னொன்று, சத்தியம் என்றால் வேத வசனம். வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். அவருடைய வார்த்தைகள் சத்தியம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைகள் என்ன? அவருடைய வார்த்தைகள் தான் நம்மளுக்கு ரெண்டு ஏற்பாடுகளாய் எழுதி தரப்பட்டிருக்கிறது. யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். உம்முடைய வசனம்தான் சத்தியம். அந்த சத்தியத்தின் பாதையிலே நடத்துங்கப்பா என்று சொல்லி சங்கீதக்காரன் விண்ணப்பிக்கிறது நாம் பார்க்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நடத்தி எனக்கு போதித்தருளும், உம்முடைய வார்த்தையின்படி நடத்தி எனக்கு போதித்தருளும். இந்த வேத வசனம்தான் நமக்கு போதிக்கும் எப்படி நடக்க வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எதை எப்படி செய்யணும்னு சொல்லி கற்றுத்தருகிறது, போதித்து நடத்துகிறது இந்த வசனம்தான். அவர் பிரயோஜனமானதை போதித்து நம்மை நடத்துகிற கர்த்தர் இந்த வேத வசனத்தின் மூலமாய் நம்மை போதித்து நடத்துவாராக. சங்கீதம் நாற்பத்தி மூணு மூணுல வாசிக்கிறோம், உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த ஸ்தலத்துக்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. உமது வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் எனக்கு அனுப்பி அருளும். வேத வசனம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைகளுக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. அப்படியானால் நம்முடைய வேதம் தான் வெளிச்சம், நம்முடைய வேதம் தான் சத்தியம். அருமையான தேவ பிள்ளைகளே, ரெண்டுமே வேதத்தை தான், வசனத்தை தான் குறிக்கிறது. அதை அனுப்பி என்னை நடத்துங்க. அந்த வசனம் தான் என்னை நித்தியத்துக்கு நேராய், உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராய், உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் கொண்டு போகும் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் பாடுகிறதை நாம் பார்க்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நான் நல்லா ஜெபிப்பேங்க, ஆனா பைபிளே வாசிக்க மாட்டேன் அப்படின்னா வேஸ்ட்டுங்க. இல்லை நல்லா பைபிள் வாசிப்பேன் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னா வேஸ்ட்டு. ரெண்டுமே பேலன்ஸ்டு லைஃப்ல இருக்கணும். நல்லா ஜெபிக்கவும் செய்யணும், வேதத்தை வாசிக்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். அந்த வேதம்தான் நம்மை போதித்து நடத்தும். அந்த வேதம்தான் நம்மை பரலோகத்துக்கு நேராய் நடத்தும். அந்த வேதம்தான் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்தும். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நம்ம அப்படி வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு வேதத்தின்படி நடத்த, அவருடைய வசனத்தின்படி அவர் நம்மை நடத்த ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. தகப்பன் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை நடத்தும்படியா உம்முடைய வசனத்தை, உம்முடைய சத்தியத்தை எங்களுக்கு அனுப்பி அருளுங்க ஆண்டவரே. அதுதான் எங்களுக்கு நித்திய ஜீவன். உம்முடைய வேத வாக்கியத்தினாலதான் நித்திய ஜீவன் உண்டு ராஜா. ஆண்டவரே, அது எங்களை பரலோக ராஜ்யத்துக்கு நேராய், நித்தியத்துக்கு நேராய் நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு வாசிக்கிறோமே. நீ உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொண்டு உன் வழியை வாய்க்க பண்ணணும்னு சொன்னா அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் இருதயத்தை விட்டு பிரியாது இருக்கணும்னு சொல்லி யோசுவாவுக்கு சொன்னீங்களே, அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு உண்டாகட்டும். உங்க நியாயப்பிரமாண புஸ்தகமாகிய வேதம் எப்பொழுதும் எங்க மனமகிழ்ச்சியா இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த கிருபையை கர்த்தர் தாங்க, உம்முடைய கட்டளைகளின்படி ஓட, உம்முடைய கற்பனைகளின்படி சார்ந்து நடக்க, உம்முடைய சத்தியத்திலே நடக்க எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.